என்னது மீண்டும் மீண்டுமா? நீ என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் வயநாட்டில் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தா மண் சரிவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் என்னென்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அங்கே நிறைய டேமேஜ் நடந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் ஜூலை முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தா மண் சரிவு ஏற்பட்டிருக்கும். எந்த பகுதியில்னா கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டக்கை இந்த ஒரு பகுதி, அதுக்கப்புறம் சூரல் மலை, இந்த ரெண்டு பகுதியிலையும் பார்த்தா மண் சரிவு ஏற்பட்டதால் பார்த்தா நிறைய பேரழிவு பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே இருந்தவங்க வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டும் போச்சு. பல பேர் பார்த்தீங்கன்னா இதை பற்றி வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசவும் ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, இது பார்த்தீங்கன்னா அகைன் நடந்து அகைன் இப்போ பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு வயநாடு மண் சரிவில் போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு வீடுகளை பார்த்தீங்கன்னா காலி பண்ணியிருந்தது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மண் சரிவில் மாட்டிக்கிட்டு சிக்கின்னு இருந்தாங்க. மாட்டிக்கிட்டவங்களை காப்பாற்ற பார்த்தீங்கன்னா பேரிடர் மீட்பு படையினர், முப்படை வீரர்கள், ஸோ இவங்கெல்லாம் பார்த்தா நிறைய பேர் எல்லா மக்களையும் பாதுகாக்கணும் காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இவ்வளோ பெரிய வேலையை பார்த்தா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து நாட்களாக பார்த்தா இந்த ஒரு மீட்பு பணி பார்த்தா நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த ஒரு மண் சரிவில் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. ஆயிரத்திற்கும் மேற்பட்டவங்களில் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவே உழுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செய்தியாக பார்த்தீங்கன்னா மாறிச்சு. அந்த மீட்பு பணியினர் அவங்களால எவ்வளோ எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபெக்ட் போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற உயிரோடு காப்பாற்ற முடிஞ்சாலும் சரி, சடலமாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு மண் சரிவால் வீடும் போயிடுச்சு, இருக்கிற இடமும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. மக்கள் பார்த்தீங்கன்னா துணிக்காகவும் வீடுகளுக்காகவும் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. போன வருஷம் மட்டும் நடந்தது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது மிகப்பெரிய டேஞ்சர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லோரும் பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அது என்னென்னு இன்னும் இந்த வருஷத்தில் நடக்கிறத பார்க்கலாமா? இந்த ஒரு நிலச்சரிவு வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா மழை. அங்கே பார்த்தீங்கன்னா கனமழை வந்துக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லலாம், நிற்காமல். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸோ நிலச்சரிவு வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மழை வர்றதுக்கு பஞ்சமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணியாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா மண் சரிவு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்குது. இந்த மாதிரி மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சூரல் மலையில் பார்த்தீங்கன்னா சாலியார் இந்த ஒரு ஆற்றில் பார்த்தீங்கன்னா துணை ஆறு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. புன்னப்புழா இந்த ஒரு ஆற்றில் பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மழை வரதுனால பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கும் ஏற்படுது, மண் சரிவும் ஏற்படுது. அகெயின் அண்ட் அகெயின் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சூரல் மலாவில் பார்த்தீங்கன்னா முண்டகை இந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு அகெயின் நடந்துக்கிட்டு இருக்குது. போன வருஷம் நடந்ததும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிற பகுதிகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ மழை பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. அதாவது என்னென்னா மேப்பாடி முண்டக்கையில் நிலச்சரிவு பார்த்தீங்கன்னா ஏற்பட்டதால் பார்த்தீங்கன்னா பெய்லி பாலம்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பேசிக்கிட்டு வராங்க. ஸோ நிறைய பேர் பீதியில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி தண்ணி போய்கிட்டே இருந்தாக்கா மறுபடியும் அகைன் ஆயிரம் வீடுகள் பார்த்தீங்கன்னா காலியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க இப்போவே. இந்த நிலச்சரிவு பற்றி கவர்மெண்ட் என்ன முடிவு எடுத்திருக்காங்க, இதுக்கு முன்னெச்சரிக்கை என்ன பண்ணியிருக்காங்க, முப்படை வீரர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ எல்லாம் வந்தாச்சா, இப்போ ரெடி பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் போன மாதிரி ஆயிரம் வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா காலி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் முந்நூறு பேர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடாதுன்னு தான் பார்ப்பாங்க. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் தான் இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்கார். மண் சரிவுனா எதுவுமே போகலைன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் உட்காந்து இது பண்ணியிருக்காரு. ஆனாலும் எப்பட்றா மண் சரிவு வந்துடுச்சு, நீ எப்பட்றா வீடியோ போடலான்னு கேட்டிங்கன்னா, ஸோ அங்கே இருக்கிற மக்கள் என்னென்னா முண்டகை இந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆற்றில் மண் பார்த்தீங்கன்னா கலந்து நீரில் ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. ஸோ அதனாலே இது அகைன் பார்த்தீங்கன்னா மண் சரிவு ஏற்படுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட இருக்கலாம்னு நான் முன்னாடி எடுத்துடுறேன் வீடியோவை. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்களை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பண்ணுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த இடத்த விட்டு மாற்றிட்டாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் இருக்க வேணாம், வேறு இடத்துக்கு மாற்றுருங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க முன்னெச்சரிக்கையாக. நிலச்சரிவு வெள்ளப்பெருக்கு இந்த ஒரு காரணங்களாலே பார்த்தீங்கன்னா மக்களை பாதுகாப்பு பண்ணணும். அதே மாதிரி போன வருஷம் போன மாதிரி எந்த ஒரு உயிரும் இப்போ போகக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா இப்போ பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. சரி, அது எல்லாத்தையும் நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வயநாடு பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அகெயின் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா இங்கே ரெட் அலர்ட் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்ச லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தினமும் வேர்ல்டில் நடக்கிற விஷயம், நம்ம தமிழகத்தில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சீக்கிரமாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?